சொல்லுங்கக்கா, நீங்க கடம்பத்தூர்ல இடம் வாங்கிருக்கீங்க, நீங்க எப்படிக்கா ஃபீல் பண்றீங்க?
எனக்கு வந்து ரொம்ப நல்லா நல்லா கைட் பண்றாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ.
நான் வந்து வேப்பம்பட்டுல இருந்து வந்திருக்கேன்.
ம்.
ரொம்ப எனக்கு வாங்கலாமா வேண்டாமான்னு ஒரு யோசனையா இருந்தது. ஆனா அந்த சூர்யா வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அவ்வளோ அழகா கைட் பண்ணாரு. இடத்த ப- பார்க்கறதுக்கு ரொம்ப ஃபீ- ஒரு சிலர் வந்து மூஞ்ச காமிப்பாங்க, அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. எப்பவுமே சிரிச்ச முகத்தோட அழகா கூட்டு போய் இடத்த காமிச்சது பண்ணது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால தான் நான் வந்து சூர்யா கிட்ட சொல்லி கண்டிப்பா இங்க ஒரு இடம் வாங்கி ஆகணும்னு வாங்கினேங்க சார்.
ரைட்டுக்கா, ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. நீங்க இன்னொரு இடம் வாங்குனீங்கன்னா மற்றவர்கள் நீங்க சொல்லுவீங்களா?
கண்டிப்பா சொல்லுவேன். ஏன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது எனக்கு அனுபவ அனுபவிச்சது என்ன அப்படின்னா, அஹ் நம்ம ஒரு சிலர்கிட்ட வாங்கும்போது இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சிட்டு திரிஞ்சிட்டு இருப்போம்.
ம்.
ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகுமா ஆகாதுன்னு ஒரு டவுட் இருக்கும். ஆனா இவர்கிட்ட அப்படி இல்லை. நம்ம போனோமா, சைன் பண்ணோமா, எவிடன்ஸ் காமிச்சோமா, அழகா நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அந்த டயர்டே இல்லாத அளவுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. நம்ம கையிலேயே ரிஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட்லாம் வந்துச்சு. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகேக்கா, வாழ்த்துக்கள், நன்றிக்கா, மகிழ்ச்சிக்கா.
Thank you.